சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. எஸ்பிஐ வங்கியில் கணக்கு இருக்கிறவங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எஸ்பிஐ வங்கி அப்படின்னா இந்தியாவில் இருக்க அனைத்து வங்கியிலையுமே முதன்மை வங்கியாக விளங்கிட்டு இருக்கிறது இந்த எஸ்பிஐன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதற்கு வாடிக்கையாளர்கள் என்கிறது ரொம்பவே அதிகம். எதற்காக எஸ்பிஐயில் நிறைய பேர் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அதில் பல்வேறு சலுகைகள் கொடுக்குறாங்க. அண்ட் கடன் திட்டங்கள் உள்ளிட்ட பல வகையான சலுகைகள்னு சொல்லி நிறைய வட்டி விகிதத்துலேயும் சரி எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றதுனால தான் எஸ்பிஐயை நிறைய பேர் சூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய எஸ்பிஐக்கு இந்தியா முழுக்க பல்வேறு வகையான கிளைகள் வந்து பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த நிலையில் தனது வாடிக்கையாளர்களுக்கு எஸ்பிஐ தரப்பிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது இது உங்களுக்கு நடந்திருக்கலாம், இல்லைனா இதுக்கு மேலேயும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களோட சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அப்படின்றது வந்து பிடித்தம் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய புகார்கள் வந்து வந்துட்டுருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு இந்த அமௌண்ட்டுங்கிறது பிடித்தம் செய்யலை அப்படின்னா ஃப்யூச்சரில் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதனால் இந்த அமௌண்ட்டுங்கிறது பிடித்தம் செய்கிறாங்க, அது என்ன புகார், இதற்கு எஸ்பிஐ வங்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருத்தருமே பார்த்திங்கன்னா இஎம்ஐயில் ஒரு பொருளை வாங்கிட்டு தான் இருக்கோம். ஸோ நம்ம அந்த இஎம்ஐயை கரெக்டாக செலுத்துகிறோமா மாத தவணையில் அப்படின்றத எல்லாத்தையும் கவனிச்சிட்ருக்க ஒரு பகுதி தான் நாச்சுன்னு சொல்லுவாங்க. N A C H, national automated clearing house அப்படின்றது தான் இதோட அர்த்தம். இந்த நாச் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் இஎம்ஐ ப்ராப்பராக கட்டிட்டு வரீங்களா ரெகுலராக அப்படின்றத செக் பண்ணும். And E M I date in case உங்களுக்கு அஞ்சாம் தேதி வருது அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டில் நாலாம் தேதியே வந்து அமௌண்ட் முன்னாடியே இருக்கணும். இன்கேஸ் அந்த அமௌண்ட் இல்லாமல் போகுது அப்படின்னா அந்த நாச் வந்து கவனிச்சிட்டே இருக்கும். அப்படி உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு நாள் முன்னாடியே அந்த இஎம்ஐயான அமௌண்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஃபைனாக இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து அந்த நாச்சுங்கிறது கொடுத்துரும். ஸோ இதனால தான் வந்து உங்களுக்கு பேங்க்கில் அந்த இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபான்றது பிடித்தம் செய்கிறாங்க. இது எப்படின்னா இதற்கு இரநூத்தி ஐம்பது ரூபாவோட வரியை சேர்த்து மொத்தமாக இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அப்படின்றது வந்து பணம் பிடிச்சிருப்பாங்க. ஸோ மக்களே உஷாராக இருங்க. நீங்கள் இஎம்ஐ பே பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாள் முன்னாடியே உங்களோட அமௌண்ட்டுங்கிறத பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் எஸ்பிஐ வாடிக்கையாளராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அப்படிங்கிறது கண்டிப்பாக பிடித்தம் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் எஸ்பிஐ தரப்புலேருந்து வெளியாக இருக்க ஒரு முக்கிய அறிவிப்பு. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் thank you for வாட்சிங்.